சரி, நல்லா இருக்கீங்களா? சரி, ஒரு நாடுங்க. ஒரு நாட்டில் ஒரு சக்கரவர்த்தி பல சின்ன சின்ன மன்னர்களை வச்சுக்கிட்டு இவர் வந்து நல்ல ஒரு சிறப்பான ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கார். இவரை பார்க்கறதுக்கு சீன நாட்டிலிருந்து ஒரு அறிஞர் ஒருத்தர் வர்றாரு. வரும்போது அரசருக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக பஞ்சவர்ண கிளிகள் இருக்குல்ல, அந்த பஞ்சவர்ண கிளிகளில் ரெண்டு குஞ்சுங்க எடுத்துட்டு வந்து அரசருக்கு கொடுக்குறாரு. அரசருக்கு வந்து அந்த பஞ்சவர்ண கிளி வந்து அதிர்ஷ்டத்தின் அடையாளம் நம்புறவங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா அந்த ரெண்டு குஞ்சுகளையும் வாங்கிக்கிறார். வாங்கி வச்சுக்கிட்டு தன்னுடைய காவலர்களை கூப்பிட்டு, இந்த கிளிகளை இது வந்து ரொம்ப குஞ்சா இருக்கு, இதை வந்து பறக்கிறதுக்கெல்லாம் வந்து பழக்கி கொடுக்கணும். நம்மள்கிட்ட வந்து இந்த பறவைகள்லாம் பழக்கி கொடுக்குற பயிற்சியாளர் இருப்பார்ல, அவர்கிட்ட கொடுத்து இதை வந்து பத்திரமா பார்த்துக்க சொல்லுங்க. அந்த பயிற்சியாளர்கிட்ட இந்த கிளிகை ரெண்டையும் கொடுத்து நல்லா பறக்க கொள்ள அதுக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும் சொல்லி அவர்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி காவலர்கிட்ட வந்து கொடுத்துட்றாரு. அந்த காவலர்கள் போய் அவர்கிட்ட வந்து கொடுத்துட்றாரு. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்சம் ஆன பின்னாடி திடீர்னு வந்து அந்த சக்கரவர்த்திக்கு வந்து நினப்பு வருது. அடாடா, அந்த சீன நாட்டிலேருந்து வந்த அறிஞர் வந்து ரெண்டு பஞ்சவர்ண கிளிகளை கொடுத்தாரு, அது எப்படி நல்லா இருக்கேன்னு தெரியலன்னு சொல்லி காவலர்கிட்ட வந்து அவரை கூப்பிட சொல்கிறார் பயிற்சியாளர். பயிற்சியாளர் வர்றார். என்னங்க ஆச்சு, கிளிகள்லாம் நல்லா பறக்குதா, நல்லா இருக்குதா கேட்கும்போது, இல்லைங்க, அதில் வந்து ஒரு கிளி வந்து நல்லா பறக்குது, ஒன்று வந்து உட்கார்ந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேங்குது. ஏன்? நானும் எவ்வளவோ வந்து பார்த்தேங்க, ஒன்றும் எதுவும் கோளாறுலாம் ஒன்றும் தெரியல, எல்லாம் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து அது வந்து சுத்தமாக உட்காந்த இடத்துலயே இருக்குது, பறக்கவே மாட்டேங்குது. அவர் அரசருக்கு வந்து ரொம்ப கவலையாக போயிருதுங்க. உடனே வந்து வெட்டினரி டாக்டர், அதாவது அந்த பறவைக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவார்ல மருத்துவர், அவரை வந்து வர சொல்லி அவர்கிட்ட வந்து கிளியை பற்றி கொடுத்து அவர்கிட்ட வந்து செக் பண்ண சொல்கிறாப்புல. அவர் வெட்டினரி டாக்டரும் கிளியை வந்து ஃபுல்லாக செக் பண்ணுறாருங்க. செக் பண்ணிட்டு வந்து, இல்லைங்க, கிளிக்கு எந்த ஊனமும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுத்து போட்டு போயிடுறாரு. இவருக்கு வந்து மேலும் அரசருக்கு வந்து ரொம்ப கவலையாக போகுது. ஒரு நாள் வந்து அரசர் வந்து தன்னுடைய அந்த உப்பரிகளை நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கார். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த கிளி வந்து அந்த மரத்தில் கிளையில உட்காந்துருக்கு. உட்கார்ந்ததும் உட்கார்ந்த மாதிரியே அப்படியே இருக்கு.
இவரும் பார்க்குறாரு. ஆனால் அது அந்த உட்காந்தது கொஞ்சம் கூட ஆடாம அசையாமல் உட்காந்தது உட்காந்த மாதிரியே இருக்குது. ரொம்ப கவலையாக போகுது. அப்புறம் வந்து அவர் வந்து உட்காந்துட்டு அப்படியே யோசனை பண்ணுறாரு, என்ன பண்ணலாம், கிளி ஏன் இந்த மாதிரி இருக்குது? சரி, இப்போ இவர் வெட்டினரி டாக்டர் சரியில்லை, அந்த பயிற்சியாளரும் வந்து ஒன்றும் கரெக்டாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. இதெல்லாம் வந்து இந்த பறவைகள்லாம் வளர்த்தக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு தான் நல்லா தெரியும். சரி, நம்ம ஒரு விவசாயி கூப்பிட்டு கேட்டு பார்க்கலாம்னு சொல்லி காவலர்களை கூப்பிட்டு ஒரு நல்ல மூத்த விவசாயி யாராவது ஒருத்தர் வந்து கூப்பிட்டு வாங்க அப்படிங்கிறப்ப ஒரு விவசாயி வர்றாரு. அந்த விவசாயிட்ட வந்து விவரத்தை சொல்கிறாரு, இந்த மாதிரி கிளி ரெண்டு கிளி இருக்குங்க, குஞ்சா நம்மள்ட்ட வந்துச்சு, இப்போ வந்து கொஞ்சம் பெருசாயிடுச்சு. ஆனால் ஒரு கிளி வந்து நல்லா பறக்குது, ஒரு கிளி சுத்தமாக பறக்கவே மாட்டேங்குது, உட்காந்து உட்காந்த இடத்துல அப்படியே இருக்கு. அது என்ன ஏதுன்னு பாருங்க அப்படிங்கிறப்ப, சரிங்க அரசர் அப்படின்னு சொல்லி போட்டு போய் அந்த கிளியை போய் பார்க்குறாப்ப. பார்த்தா உட்காந்துருக்கு, நல்லா தான் உட்காந்துருக்கு, நல்லா ஆக்டிவாக இருக்கிறது தெரியுது. ஆனால் சுத்தமாக பறக்கவே மாட்டேங்குது. உடனே இப்போ இந்த இவன் என்ன பண்ணுறாப்புல, நம்ம விவசாயி அந்த கிளையை வந்து வெட்ட ஆரம்பிக்கிறாப்புல. பெரிய அருவாள் எடுத்துக்கிட்டு வந்து அந்த கிளையை வெட்ட ஆரம்பிக்கும். உடனே கிளி வந்து பறக்குது. பறந்து மரத்தையே சுற்றி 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 வருது. உடனே காவலர்கள் போய் அரசர்கிட்ட போய் சொல்கிறாங்க. சொன்னதுமே அரசர் வந்து பார்க்குறாரு, ரொம்ப சந்தோஷமா போகுது. அடாடா, இந்த கிளியை பறந்துருச்சா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி வர சொல்லி பாராட்டுறாரு. எப்படிங்க நீங்கள் இது எப்படி யோசனை பண்ணீங்க போது, இல்லைங்க எல்லாமே அப்படித்தாங்க, உட்காந்த இடத்துல உட்காந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் கொடுக்கணும். மாற்றம் கொடுக்கும்போது வந்து அவங்க வந்து ஆக்டிவ் ஆகிடுவாங்க. அதே மாதிரி அந்த கீழே உட்காந்துருக்கிறது ஆடா வாசனை அப்படி இருந்து அப்படியே உட்காந்துருந்துச்சு, வெட்ட ஆரம்பிச்சு, வெட்டினா நம்ம கீழே விழுந்துருவோம் அப்படிங்கிறனால பறக்க ஆரம்பிச்சிருச்சு, அப்படி பறந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி சொல்லவும் விவசாயி வந்து பாராட்டி மன்னர் வந்து அனுப்பிச்சு வைக்கிறாருங்க. மன்னருக்கு ரொம்ப சந்தோஷமா போகுது. நம்மளுக்கு அப்படித்தாங்க. நம்மளுக்கு வந்து ஆண்டவன் வந்து எல்லா சக்தியும் கொடுத்துருக்கான், எல்லா வேலைகளையும் செய்யலாம், எங்கே வேணாலும் போகலாம் வரலாம் அல்லவா? சிலர் வந்து இந்த செக்கு மாடு மாதிரி ஒரே இடத்துலையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தால் அவங்க ஒன்றும் பெருசாக முன்னேற்றமும் வராது, அவங்களுக்கு வந்து ஒன்றும் விவரமும் அனுபவமும் கிடைக்காது. நம்ம வந்து ஆண்டவன் கொடுத்துருக்கிற அந்த சக்தியை பயன்படுத்தி நம்ம வந்து 4 இடங்களுக்கு போகணும், 4 வேலைகளை செய்யணும். அப்போ தான் நம்மளுக்கும் வந்து ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும், விவரமும் கிடைக்கும், அனுபவமும் கிடைக்கும். அதனால் நம்ம வந்து எப்பவுமே ஆக்டிவாக இருக்கணும். செக்கு மாடு மாதிரி ஒரே இடத்துல சுற்றிட்டுலாம் இருக்கக்கூடாது. நன்றி.